வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் ஐம்பத்தி ஒன்று. காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. பிரசாத், கலா, குல்லா, சவரா இவங்க எல்லாரும் கதவை திறந்து பார்க்க வெளியே போலீஸ் நின்றுகிட்டு இருந்தாங்க. ஆ சார் சொல்லுங்க சார். பிரசாத், ஆ ஆமாம் சார் சொல்லுங்கள் சார். உங்கள் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலன்னு சொன்னீங்க இல்லையா? ஆ ஆமாம் சார். எவ்வளோ நாளாக ஒர்க் ஆகல சார்? அது ஒன் இயர்க்கு மேலே ஒர்க் ஆகலை சார். சரி ஓகே, நாங்கள் ஏற்கனவே அதை செக் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் இவங்க ஒரு டைம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாமா? சார் அவங்க சிஐடி. ஆ ஓகே சார், நீங்கள் செக் பண்ணலாம் தாராளமாக. ஆ சார் வாங்க சார், உள்ளே போகலாம். ஆ ஓகே அப்படின்னு வந்து அந்த சிசிடிவி கேமரா இருக்கிற அந்த சிஸ்டமை செக் பண்ணி பார்க்க எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை. அதே மாதிரி அவங்களும் அந்த சிவம் போலீஸ்கிட்ட பேசிட்டு, ஆ ஓகே சார் இங்கேருந்து கிளம்பலாம், எந்த ஒரு எவிடன்ஸும் இதுலேயும் கிடைக்கல. இந்த வீட்டுக்கு ஓனர் யார் சார்? நான் தான் சார். உங்கள் பேர்? பிரசாத் சார். ம் ஓகே. ஏன் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலைன்னு நீங்கள் அப்படியே விட்டு வச்சுருக்கீங்க, ஏன் அதை ரெடி பண்ணல? ஆ சார் இல்லை சார், அடுத்தடுத்த கொஞ்சம் கொஞ்ச நாளில் அம்மா அப்பா எல்லாரும் இறந்துக்கிட்டே இருந்துட்டாங்க, அதனால் நான் அதை பெருசாக கண்டுக்கல சார். ம் ஓகே, லீவ் it. அப்போனா நாங்கள் கிளம்புறோம். ஆ ஓகே சார், thank you. ம் சவரா, என்ன சவரா இது ஒன்றும் புரியல. ம் அதான்டா, அன்னைக்கு நம்ம ஒயர் கனெக்ஷன்லாம் பிடுங்கி விட்டோம்ல, இந்த வீடும் டைம் ட்ராவல் இருக்கிறதால அது எல்லாம் அப்படியே இருந்திருக்கு போல். ஒருவேளை நம்ம லேப்டாப்பை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கோயிலில் டைம் ட்ராவல் பண்ணியிருந்தோம், எல்லாமே மாறி இருக்கும்ல. ம் ஆமாம் சவரா. சரி பிரசாத். ம் சொல்லுங்களா. இப்போ அடுத்து என்ன? ம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஊருக்குள்ளேருந்து யாராவது இறந்துருக்காங்களான்னு செய்தி வரணும், அதுக்கு தான் பார்க்குறேன். டேய் ஆ பிரசாத். ஆ சொல்லு சவரா. அங்கே பாருடா, அந்த பையன் இப்பயும் நடந்து போய்கிட்டு இருக்கான். என்னடா சொல்கிற? அங்கே பார். டேய் தம்பி. ஆ சொல்லுங்கண்ணா. ஆ எங்கப்பா போகிற? காரியத்துக்கு போயிட்டு இருக்கிறேண்ணா. அப்பாவுக்கு இன்னைக்கு காரியம், அதான் எல்லாரும் போயிட்டாங்க, என்னைய துணி எடுத்து வர அனுப்புனாங்கண்ணா, நான் அதான் போய்கிட்டு இருக்கேன். ஆ சரிப்பா, நீ போ, நான் நான் வரேன். டேய் அப்பனா எதுவுமே மாறலையாடா? ஆ தெரிலடா. அப்படின்னா அந்த கோயில் கல்வெட்டு? ஆ தெரிலடா. ஒருவேளை அது உடஞ்சிருக்குமோ? டேய் நாம தான் இடி தாங்கி வச்சோமேடா. ஆ தெரில சவரா, நம்ம உடனே அங்கே போவோம் அப்படின்னு எல்லாரும் கிளம்பி அந்த கோயிலுக்கு போக, கோயிலில் போயிட்டு அந்த கல்வெட்டை தேடி பார்த்தா அந்த கல்வெட்டு உடஞ்சிருந்தது. இன்னைக்கு டேட்டு பத்து. டேய் குலா, யாராவது வராங்களான்னு பாரு. டேய் சவரா, நீ கோபுரத்து மேலே ஏறுறா, அங்கே போய் அந்த இடிதாங்கி நீ வச்ச இடத்துல இருக்கான்னு பாரு. ஆ சரிடா நான் பார்க்குறேன் அப்படின்னு அவன் கோபுரத்து மேலே ஏற, குல்லாவும் யாராவது வராங்களான்னு பார்க்க பிரசாத்தும் கலாவும் கீழே நின்றுகிட்டு இருக்க, மேலே ஏறின சவரா, ஆ இடிதாங்கி இங்கே இல்லடா. என்னடா சொல்ற? ஆ ஆமாண்டா, இங்கே இடிதாங்கி இல்லை. சரி நீ இறங்கி வா குல்லா, ம் நீ வா அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் இறங்கி கோயிலுக்கு ஒரு ஓரமாக போய் ரெண்டு நாலு பேரும் நின்று பேச, எப்படி அந்த இடிதாங்கி காணாமல் போயிருக்கோம்? ம் தெரில தெரில பிரசாத்.
பிரசாத், ஆ சொல்லுங்களா. நீங்கள் அந்த இடிதாங்கியை ஒன்றாந்தேதி வச்சுங்க ரைட்டா? ஆ ஆமாம். நம்ம மறுபடியும் ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்கு டைம் ட்ராவல் பண்ணும்போது அந்த இடிதாங்கி மறுபடியும் வாங்கினவங்க கிட்டே போயிருக்குமோ? எப்படி சொல்கிற? ம் இன்னைக்கு காலையில் என்ன நடந்தது? ம் போலீஸ் வந்தாங்க. ம் போலீஸ் வந்தாங்க. நம்ம டைம் ட்ராவல் மிஷினை அங்கேயே யூஸ் பண்ணுறதால அந்த வீடும் டைம் ட்ராவலில் இருந்திருக்கு, அப்படி தானே? ம் ஆமாம். அப்படின்னா அந்த இடிதாங்கி நம்ம கூட இருந்தால் தான் அது டைம் ட்ராவல் பண்ணும். சிசிடிவி ஒயரை பிடுங்கி விட்டது அது அப்படியே இருந்துச்சு. ஆனால் இடிதாங்கி நம்ம கையில் இல்லை, கோயிலில் இருந்துச்சு. கோயிலுக்கும் நம்ம வீட்டுக்கும் ரொம்ப தொலைவு. ஆனால் இதுக்கு நடுவில் டைம் ட்ராவல் மிஷின் நம்ம யூஸ் பண்ண பற்றியா மறுபடியும், அதுதான் மிகப்பெரிய தப்பு. அதனால தான் அந்த இடிதாங்கி மறுபடியும் அது எவன் நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்தானோ அவங்க கைக்கே போயிருக்கும். ம் சவரா, ம் சொல்லுங்களா, நீ அதுக்கு எப்படி பே பண்ண? ஆ ஜிபேவில். சரி, ஜிபேவில் உன்னோட அமௌண்ட்டை நீ சென்ட் பண்ணி அது இருக்கான்னு பாரு. இதை பார்க்குறேன். பிரசாத், நான் அமௌண்ட் சென்ட் பண்ணது எந்த ஒரு ஹிஸ்ட்ரியுமே இல்லை, எல்லாம் கிளியராக இருக்குது. அப்படியா அப்படியா சவரா? ம் ஆமாம். ம் பாத்தியா, நாம் அந்த இடிதாங்கியை நம்ம கையிலே வச்சுருந்தாதான் அது ஒர்க் ஆகும். இல்லைன்னா மறுபடியும் அது ஒன்றாந்தேதி யார் கைக்கு இருந்துச்சோ அந்த டேட்டுக்கே போயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம்? ம் ரொட்டீன் நாம் என்ன பண்ணணும்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி நைட்டு போவோம், அந்த இடிதாங்கியை பை பண்ணுவோம். இல்லை வேணாம், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். என்ன சவரா சொல்ல போகிற? இருபத்தஞ்சாந்தேதி நைட்டு போவோம், அந்த இடிதாங்கியை பை பண்ணுவோம். அந்த இடிதாங்கி நம்ம கைக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நம்ம கைக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடிதாங்கியை அங்கே வச்சுருவோம். அதுலேருந்து நம்ம இந்த டைம் ட்ராவல் மிஷினை யூஸ் பண்ண வேணாம், அப்படியே வைப்போம், தொடவே வேணாம். ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க? ம் சரி சவரா, நீ சொல்கிறதான் சரி அப்படின்னு சொன்னதும் கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புனாங்க. வீட்டுக்கு வந்து டைம் ட்ராவல் பண்ணி மார்ச் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி டைம் ட்ராவல் பண்ணி போனாங்க. அந்த இருபத்தஞ்சாந்தேதி காலையில் பத்து மணிக்கு அதை பை பண்ணா. அதுலேருந்து அந்த இடிதாங்கி அவங்க கைக்கு வர வரைக்கும் அப்படியே அஞ்சு நாள் போச்சு. ஒன்னாந்தேதியும் வந்துச்சு. கை கிடைச்ச இடிதாங்கியை கொண்டு போய் அந்த கோயிலில் பொருத்திட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. அதே மாதிரி ஒன்னாந்தேதி காலையில் ஃபோன் பண்ணி அருண் பிரசாத் நடராஜ் கிட்ட கேட்க அவரும் அந்த அந்த மாதிரி எந்த சம்பவமும் நடக்கலை, கல்வெட்டு எதுவும் உடையலைன்னு சொன்னார். அப்படியே நாட்கள் உருண்டோடுச்சு. இன்னைக்கு தேதி பத்து. காலையில் எல்லாரும் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்க பிரசாத், ம் சொல்லுங்களா, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல பிரசாத். ம் என்னங்க என்ன பண்ண போற? நம்ம இடிதாங்கியே வாங்கினோம், எடுத்துகிட்டு போய் கோயில் மேலே வச்சோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் என்ன நடந்தது? டெய்லியும் யாராவது ஒருத்தர் செத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
இன்னையோட பத்து பேர் பத்து பேர் செத்துருக்காங்க. மூணாம் தேதி அந்த கிழவனும் அந்த கிழவியும் செத்தாங்க. மூணாம் தேதி அந்த கிழவனும் கிழவியும் செத்ததுல இருந்து நாலாம் தேதி யாருமே சாகல. நாலாம் தேதி யாருமே சாகலன்னு சந்தோஷப்பட்டேன்னா பரவாயில்ல, இதோட முடிஞ்சிரும் போல நினைச்சேன். ஆனா அஞ்சாம் தேதி வேற ஒருத்தர் சாவுறான், ஆறாம் தேதி இன்னொருத்தர் சாவுறான், ஏழாம் தேதி அந்த சின்ன பொண்ணு அது என்ன பண்ணுச்சு, அந்த பொண்ணு செத்து போச்சு. ஆஹ் ஆனா நடுவுல மூணாம் தேதி ஏன் யாரும் சாகலன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு தோணுச்சு, அந்த கிழவியும் கிழவனையும் கிழவியும் சேர்த்து இழுத்துட்டு போயிருக்கு. நாமெல்லாம் ஏமாத்துறோம். இதோட இதோட முடிவு எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியாது. நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேல நீங்க எதுவும் என்கிட்ட பேசாதீங்க. நான் என்ன முடிவு பண்றேனோ அதை தான் நான் செய்வேன். டேய் பிரசாத், நீ நாங்க ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கோம் பிரசாத், நீ மேல மேல என்ன கஷ்டப்படுத்தாத. வேற என்ன பண்ண சொல்றங்களா? வேற என்ன பண்ண சொல்ற? சவரா நீ சொல்லு, நீ சொல்றா என்ன பண்ணலாம், நீ சொல்லு. குல்லா நீ சொல்லு, நீ சொல்றா. ஏன்டா அமைதியா இருக்கீங்க? இதுக்கு என்ன வழி? என்ன செத்தா எல்லாம் சரியாயிடும்ல அப்படின்னா நான் ஒருத்த செத்துட்டு போறேன்டா. எனக்கு யாரு இருக்கா? யாரா இருக்கா? அம்மா இருக்கா, அக்கா இருக்கா, அண்ணன் இருக்கானா? யாரு இருக்கா? யாருமே இல்லடா. ஒரு அனாதை பையன். நான் செத்தா இதுக்கு மேல என்ன நினைச்சு ஃபீல் பண்ற ஒரே மூணு பேர் நீங்க மட்டும்தான்டா. நீங்களும் கொஞ்ச நாளைக்கு மேல மறந்துடுவீங்கடா. அதோட இந்த லைஃப் முடிஞ்சிரும்டா. ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தனும் செத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னால எப்படா நிம்மதியா வாழ முடியும்? No chance. நான் என்னோட முடிவை நான் தேடிக்கிறேன், யாரும் குறுக்க வராதீங்க, புரியுதா? அப்படின்னு அவசர அவசரமா அந்த லேப்டாப்பை எடுத்து பிரசாத் டைமை மாத்தினான். இன்னைக்கு தேதி ஒன்று, நைட்டு பன்னெண்டு பத்து. டேய் சவரா, டேய் குல்லா, கலா, உங்ககிட்டயும் சேர்த்து சொல்றேன், இங்க வாங்க. இந்த லேப்டாப்ல இருந்து உங்க மூணு பேர்த்து பேரையும் இப்போ நான் டெலீட் பண்றேன். டேய் வேணாண்டா, இந்த லேப்டாப்போட நாங்களும் தான்டா உங்க கூட சுத்திக்கிட்டு இருந்தோம், நாங்களும் சேர்ந்து சாவறோம்டா. டேய் லூசு மாதிரி பேசாதீங்கடா, உங்களை சுத்தி ஒரு குடும்பம் இருக்குடா. சவராவுக்கு என்ன பேச வைக்காதீங்கடா, போங்கடா அமைதியா. டேய் எங்களுக்குன்னு யாரா இருக்கா? நாங்களும் உங்க கூட ஒண்டி கட்டியா தானே இருக்கோம். டேய் இருந்தாலும் உங்களை சுத்தி ஒரு ஃபேமிலி இருக்குடா, அவங்களெல்லாம் கொஞ்சம் பாருங்கடா, என்னோட வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு கோவமா பேசிட்டு அந்த லேப்டாப் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்க சொக்கநாதா, உனக்கு ஒன்றும் புரியவில்லையா? புதிரை புதிரை தேடி பிடிக்க முடியவில்லையா? அந்த புதிரைக்கு நான் வேறொரு புதிர் போடவா என்று அந்த கிழவன் கூறிக்கொண்டிருக்க பிரசாத் வேகமான வந்து கதவை திறந்து அந்த கிழவனை முறைத்து பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்க, என்னை முறைக்கிறாயா? என்னை முறைத்து என்ன பலன்? அவன் ஈசன், அவன் உன்னை முறைத்துக் கொண்டிருக்கிறான். வேறொரு புதிர் சொல்லவா? வேறொரு புதிர் சொல்லவா? என்ன புதிர் என்றால், நான் உன்னை கல்லனை காப்பாற்ற சொன்னேன், நீ கல்லை காப்பாற்றி விட்டாய்.
கல்லணை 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 யார் என்று கூறிவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது சொக்கநாதா, சுவாரஸ்யம் இருக்காது. கல்லணை காப்பாற்று, அந்த கல்லணை என்னவென்று தேடு, தேடிவிட்டு பிறகு வந்து யாரை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்து கொள். நான் வருகிறேன் சொக்கா சொக்கா என்று அந்த கிழவன் அங்கு கத்திவிட்டு செல்ல, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பிரசாத், கலா, சவரா, குல்லா இவர்கள் நால்வரும் என்ன செய்வது என்று தலையை பித்துக் கொண்டு நின்றார்கள். அதே தருணம் சலீர் என ஒரு மின்னல் வெட்டியது. அதற்கு பிறகு வந்த இடி சத்தம் ஒரு தெளிவான முடிவை கொடுத்தது அங்கிருந்த நால்வருக்கும். ம் பிரசாத், பிரசாத், சொல்லுங்களா. எனக்கு இருக்கிற வெறுக்கி அந்த கிழவனை நான் கொன்னு போட்டுடலாம்னு இருக்கு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிரசாத், கொஞ்சம் calm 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 down calm down. ஒரு நிமிஷம் உட்காந்து யோசி. அவன் சொன்னது கல்லை காப்பாற்ற போயிட்டியா, கல்லணை காப்பாற்றுன்னு சொன்னான். அப்பனா கல்லணை அப்படின்னு அவன் அழுத்தி சொல்றானா, நீ முதல்ல சொன்ன பார் கல்லணை, அதுதான் கரெக்ட். அப்ப கல்லணை அப்படின்னா என்ன அப்படின்னா என்ன சவரா? ம் சொல்லு. யூடியூப்ல போயிட்டு கல்லணை கல்லணைன்னு சர்ச் பண்ணு. ஆ பிரசாத், ம் சர்ச் பண்ணு. கல்லணை, ம் கல்லணை, கல்லணைன்னு வந்தா, ஏய் கல்லணைன்னு சர்ச் பண்ணா கரிகாலன் கட்டிய கல்லணை தாண்டா முதல்ல வருது. ம் ஓகே. டைரக்டா கூகுளில் போய் கல்லணைன்னு சர்ச் பண்ணு. ம் கூகுளில் போய் சர்ச் பண்ணாலும் கரிகாலன் கட்டிய கல்லணை தாண்டா வருது. ஆ அப்படின்னா கரிகாலனை காப்பாற்ற சொல்றானோ? எப்படா பிரசாத் சொல்ற? <laughs> டேய் கரிகாலன் வரலாறு கலா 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 கரிகாலன் யாரு? ஒரு சோழ மன்னன். ம் அந்த சோழ மன்னன் கல்லணை கட்டினவன் தானே? ஆ ஆமாம். ம் சோழ மன்னன் கல்லணை கட்டினான். அந்த தண்ணி வந்து அங்கே தேங்கி நிற்கும், தேவையான அளவுக்கு மீதி அதுவே உருண்டு பிறண்டு ஓடிடும். அவன் பேரு கரிகாலன். நாம கல்லை தேடி ஓடணும் பத்தியா கல்வெட்ட, அந்த கல்லு ஆ அந்த கல்லு ஆதித்த கரிகாலன். அப்ப ரெண்டுத்துக்கும் ஒற்றுமை என்ன? ஆ, ஆதித்த கரிகாலனுக்கும் கரிகாலனுக்கும் ஒற்றுமை, கரிகாலன்ற பேர் தான் ஒற்றுமை. ம் it's correct. But அந்த கரிகாலன்ற பேருக்கு ரெண்டுமே ஒற்றுமைனா, அந்த கரிகாலன் அந்த கரிகாலனோட ஹிஸ்டரி என்ன உனக்கு தெரியும்ல கலா? ம் தெரியும். அந்த கரிகாலனோட ஹிஸ்டரி என்ன? சம் சரியா படிச்சது ஞாபகம் இல்லை. ஒரு யானை போய் மாலை போட்டு அந்த நாட்டு மக்களுக்கு அரசனையை தேர்ந்தெடுத்து வந்தவன் தான் கரிகாலன். அந்த கரிகாலன் வந்து ஏற்கனவே சோழ சேரர்களுக்கு பயந்து போய், அதாவது கர்ப்பிணி பெண் ஒன்று ஒன்று போய் ரொம்ப ரொம்ப காலமாக ஒரு இடத்துல இருந்து குழந்தையை பெற்று எடுத்துக்கிட்டு அந்த சின்ன பையன்தான் வளர்ந்து வந்து ஒரு யானையின் மூலயமா கை காட்டப்பட்டு அவனை வந்து ஒரு அரசனாக்கி உக்காந்ததுக்கப்புறம் அவன் பெரும் சாதனைகளை பண்ணதா வரலாறு சொல்லுது. ம் இதோட ஹிஸ்ட்ரி நீ எப்போ படிச்சிருப்ப? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ம் அஞ்சு வருஷத்துக்கு மே முன்னாடி நீ படித்த உனக்கு இவ்வளோ ஞாபகம் இருக்குன்னா இப்போ தேடி படித்தா எதை படிப்ப? புரியல பிரசாத். ம் கரிகாலனுடைய ஹிஸ்ட்ரி கல்லணை கட்டினான். அந்த கிழவன் சொன்னது கல்லணை அப்படின்னா கல்லணையை காப்பாற்றணும்னு சொல்றானா, அந்த கல்லணையை கட்டினவனை காப்பாற்றணும்னு சொல்றானா? ஆ ரைட். அப்ப அந்த கல்லணையை கட்டினவனை தான் காப்பாற்றணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ம் உனக்கு தோணுது இல்ல, அதே தான் எனக்கும் தோணுது. இப்ப அந்த ஆதித்த கரிகாலனுடைய கல்லை போய் பார்த்தோம். கரிகாலன் ரொம்ப வயது முதிர்ந்து தான் இறந்தாரா, இல்ல நோய்வாய்ப்பட்டு இறந்தாரா, இல்ல யாராவது மூலியமா கொல்லப்பட்டாரா? ம் யார் மூலியமா கொல்லப்பட்டதா எனக்கு தெரியல. வயதாகி இறந்ததா தான் நான் கேள்விப்பட்டேன். போர்க்களத்தில் சம் ராங் எனக்கு தெரில தெரில பிரசாத். ம் ஓகே. அப்பனா ஆதித்த கரிகாலன் எப்படி செத்தாரு? ஆதித்த கரிகாலன் யாரோ சிலர் கொன்னாங்க, அதனால அவர் செத்துட்டாரு. எதற்கப்புறம் செத்தாரு? ஆ வீரபாண்டியனோட போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீரபாண்டியனோடைய தலையை கொன்னது எடுத்ததுக்கு அப்புறம் சம் ராஷ்டிரகூடர்கள் இவங்களோடலாம் போர் புடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவரு துரோகிகளாக கொல்லப்பட்டதா படிச்சிருக்கேன். ம் அந்த ஹிஸ்டரியை இன்னும் தெளிவாக சொல்லு. ஆம், ஆம், ரவிதாசன், சோம்பன், சாம்பவன், இது போல பல பேர் அவங்கள சேர்ந்து கொன்னுட்டாங்க அப்படின்றது தான் நமக்கு தெரிஞ்சது. ம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இல்லை சம் இன்னைக்கு தான் நினைக்கிறேன், நம்ம டைம் ட்ராவல் பண்ணும்போது ஒரு நியூஸை கேள்விப்பட்டோமே. அது என்ன நியூஸ்? ஆ என்ன நியூஸ்? நம்ம ஊரில் நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்கன்றது. ம் அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் கேட்டோமே. ஆ அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் என்னன்னா, ஆதித்த கரிகாலன் கொலை வழக்கு தான் இது வரைக்கும் ரொம்ப யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அது அந்த கொலையை தான், அந்த கொலையோட கல்வெட்டு உடஞ்சிருச்சுன்றது தான் நியூஸாக கேள்விப்பட்டோம். ம் அப்படின்னா அந்த கிழவெல்லாம் சொல்றதை பார்த்து கல்லணை அப்படின்னா கரிகாலன், கரிகாலன் அப்படின்னா அந்த கல்வெட்டு, அந்த கல்வெட்டு அப்படின்னா ஆதித்த கரிகாலன், ஆதித்த கரிகாலனை கொன்னவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதை யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியது அந்த கல்வெட்டுல இருக்கு. அந்த கல்வெட்டை காப்பாத்தினா மட்டும் பத்தாது, அந்த கல்வெட்டுல இருக்கிற ஆதித்த கரிகாலனையும் காப்பாத்தணும்னு அந்த கிழவன் சொல்றான்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? அப்படின்னு பேசி முடிச்ச உடனே வேகமா ஒரு இடி இடிக்க, சொக்கநாதா சொக்கநாதா, நீதான் இவ்வளோ நேரம் பேசுனியா, நீதான் இவ்வளோ நேரம் பேசுனியா, நான் கண்டத கனவா, அந்த சிவனே வந்து பேசுனது போல இருந்துச்சேப்பா. ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும், சொக்கா சொக்கா, நான் வருகிறேன், எனது வேலை முடிந்து விட்டது அப்படின்னு அந்த கிழவன் பேசிட்டு போனதும் சத்தமா ஒரு இடி இடிக்க, அந்த இடி சத்தத்துல இருந்து எல்லாரும் ஒரு ஏதோ ஒன்ன பார்த்த மாதிரி ஒரு நெகிழ்வுல இருக்க, அந்த நெகிழ்ச்சியில இருந்து முதல் வார்த்தைக்குள்ளா, ஓப்பா டேய் பிரசாத், ஏண்டா இவ்வளோ நேரம் நீ என்னடா பேசுன? ஆமாண்டா என்னென்னவோ பேசுன, சொல்றா. ஓ கலா, உனக்கு என்ன தோணுது? Mind blowing. சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியல குல்லா. பிரசாத்தா இப்படி பேசுறான்னு நான் கொஞ்ச நேரம் எனக்கே புரியாம இருந்த குல்லா. சரி ஓகே, லிவ் it. அப்படின்னா அந்த ஆதித்த கரிகாலனை தான் நம்ம காப்பாற்றணுமா? அப்படிதான் எனக்கு தோணுது கலா. ம் ஆமா பிரசாத், நீ சொல்றதுதான் ரைட்டு. இது வரைக்கும் ஆயிரம் வருஷம் கடந்தும் ஆதித்த கரிகாலனோட கொலை தான் இது வரைக்கும் மர்மமாவே இருக்கு. அது எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம ஆதித்த கரிகாலனை போய் எப்படி காப்பாற்ற முடியும்? ம் முடியும். ஆ என்ன சவரா சொல்ற? ம் டைம் ட்ராவல் மிஷின் வச்சு நாம் எங்கெல்லாம் போக முடியும்? ஆ எங்கெல்லாம் போக முடியும்னா எப்படி? ம் ஒன்றும் இல்லை, அதில் நம்ம ஆன் பண்ண உடனே ஒரு டேட் கேட்குது தெரியுமா? ஆ ஆமாம். ம் எப்படி கேட்குது? Double zero dot double zero dot four zero. அப்படின்னா ஒன்று டேட்டு, ஒன்று மாதம், இன்னொன்று ஆண்டு. இதில் நாம் எந்த ஆண்டுக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அது வரைக்கும் நம்மளால் போக முடியும்னு நினைக்கிறேன். ஏய் எப்படா சொல்கிற? ம் அந்த லேப்டாப்பில் இருக்கிறது அப்படி தான் இருக்குது. நாம் இது மூலயமா ஆதித்த கரிகாலனை காப்பாற்ற முடியுமா என்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம நினைக்கிற டேட் வரைக்கும் போக முடியும்னு எனக்கு தோணுது. ஆ my God. சரி ஓகே, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். I am ready. என்ன கலா சொல்கிற? ம் ஆமாம் குல்லா, இதுக்கெல்லாம் தீர்வு அதுதான்னா அதையும் பண்ணி பார்த்துடலாம்ல. ம் நீ சொல்கிறது சரிதான் கலா. ம் ஆமாம் பிரசாத், எனக்கு அதான் சரின்னு படுது. உங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாத்துக்கும் நான் ஓகே சொல்கிறேன். இருந்தாலும் சவரா சொல்கிற மாதிரி நம்ம அந்த ஆதித்த கரிகாலனை போய் பார்க்கறது சரின்னு தான் எனக்கு படுது. இப்படியே பேசிக்கிட்டே இருக்க சத்தமா ஒரு இடி இடிச்சது. அந்த இடி சத்தத்தை கேட்ட பிரசாத், ம் ஆ சவரா, ம் சொல்லு பிரசாத், இந்த இடி சத்தம் உனக்கு கேட்குதா? ஆ கேட்டதுடா. ம் இந்த இடி சத்தம் எங்கேயோ நம்மளை கூட்டிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு அடிக்கடி தோணுச்சு. ஆனால் உங்ககிட்ட இதை சொல்லல. இப்போ ஆயிரம் வருஷம் கடந்து நம்மளை இந்த இடி சத்தம் கூட்டிட்டு போக போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் நமக்கு இன்னும் வரலாறு என்னன்னு தெரியணும், அதை தேடி படிக்கணும். அதையெல்லாம் படிச்சுட்டு தான் ஆதித்த கரிகாலனை தேடி நம்ம போகணும். போகலாம், போவோம் போவோம். சோழ தேசத்தை நோக்கி ஒரு பயணம் போய் வருவோம். நன்றி, வணக்கம்.